அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருடைய கைக்கு மாறிக்கொண்டே இருப்பது பணம், சொத்து, நகை, கார், வண்டி, வாகனம். நம்மக்கிட்ட நிலையாக இல்லாமல் இருக்கிறது அது ஒன்று தான். கஷ்டப்பட்டு உழைத்து சேர்ப்போம், அதை நம்ம பிள்ளைகளுக்கோ சந்ததிக்கோ கொடுத்துட்டு நம்ம போயிடுவோம் இல்லையா? போகும்போது எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த பணம், நகை, சொத்து, கார், வண்டி, வாகனம் இது யார்கிட்ட நம்ம நம்மளுடைய விஷயம் போய் சேரும், யார் அதை அனுபவிப்பா, அல்லது யாருடைய நகை, பணம், சொத்து, கார், வண்டி, வாகனம் நம்ம அனுபவிப்போம், யாரிடமிருந்து நமக்கு அது வரும், அல்லது நமக்கு கிடைக்கிறதுல யார் ஹெல்ப் பண்ணுவா, அதே போல் நமக்கு வர்றதில் யார் தடுப்பா. ஸோ ஆக மொத்தம் நம்ம வாழ்க்கையில் நம்மக்கிட்ட உள்ளே வரக்கூடிய நகை, பணம், சொத்து மற்றும் கார், வண்டி, வாகனம் வெளியே போகக்கூடிய அந்த விஷயம் யார் மூலமாக போகும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதிவு நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கைக்கு அவசியம் தெரிந்து வைத்திருக்கொள்ள வேண்டிய ஒரு பதிவாக இது இருக்க போகுது. ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட திரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் சனி பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் புத்தாண்டு பலன் ரெண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மூல நட்சத்திரத்திற்கு அதிபதி கேது பகவான் தான். அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். கேது பகவான் ஞானக்காரகன், மோட்சக்காரகன். அது மட்டுமல்ல, பூர்வீக சொத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் இந்த கேது பகவான் தான். மேலும் தாய் வழி உறவுகள், பாட்டி வழி உறவுகளை சொல்லக்கூடிய இந்த கேது பகவான். அப்போது மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு முதல்ல இந்த பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கும், அதேபோல் வெளிநாடு யோகத்திற்கும் மருத்துவ யோகத்திற்கும் சேவைக்கும் இவர்களுக்கு வாய்ப்புகள் எப்போதுமே உண்டு. சரிங்களா? ஸோ உங்களை பொறுத்தவரை முதல்ல சொந்த வீடு, சொத்துக்கள் எப்படி அமையும், எப்பொழுது அமையும், முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சுங்க. எப்போதுமே சொந்த பந்தங்களை விட்டு வெகு தொலைவில் வாழக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் வாழக்கூடிய அமைப்பு, வேறு மாநிலத்தில் வாழக்கூடிய அமைப்பு, வெளியூரில் வாழக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய நட்சத்திராதிபதி கேது பகவான் பன்னிரெண்டாம் வீடான விருச்சிகத்தில் உச்சமடைவார். பன்னிரெண்டு என்பது விரயஸ்தானம், வெகு தொலைவை சொல்லக்கூடியது. அப்போ வெளியில் போனால், ரொம்ப லாங்கில் போனால் உங்களுடைய வளர்ச்சி, குரோத், முன்னேற்றம் என்பது இருக்கும். இதை எப்பவும் புரிஞ்சுக்க. இப்போது உங்களுடைய சொந்த வீடானது, சொத்தானது, நிலமானது வெளிநபர்களுக்கு, வேற்று மதத்தவர்களுக்கு, வேற்று இனத்தவர்களுக்கு, இல்லை வேறு ஜாதியினருக்கு போய் சேர வாய்ப்புகள் இங்கே அதிகம் உண்டு. ஸோ உங்களுடைய பிள்ளைகளோ அல்லது நீங்களோ காதல் திருமணம் செஞ்சு அதன் மூலமாக வெளிநபர்களுக்கு போய் சேர வாய்ப்பு உண்டு. மாமியார் வீட்டு யோகம் உங்களுக்கு உண்டு. ஒன்று மாமியார் வீட்டு சொத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க, இல்லைன்னா மாமியார் வீட்டுக்கு உங்களுடைய நகை, பணம், சொத்தானது, சொந்த நிலமானது போகும், அல்லது உங்களுடைய வீட்டில் மாமியார் வீட்டு வழியாள்கள் உட்காந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. மேலும் உங்களுக்கு தாய் வழி சொத்துக்கள் கிடைப்பதில் சிக்கல்கள் உண்டு. அது தாய் வழி நகை பணம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சரிங்களா? அதுவே வாழ்க்கை துணை வழியில் நகை பணம் கிடைக்கிறதுக்கு யோகம் அதிகமான முறையில் இருக்குது. வெளிநாடு நகை பணம் கிடைக்கிறதுக்கு யோகம் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் நான் சொன்ன முதல்ல சொந்த வீட்டு நிலத்தை பற்றி பார்த்துருவோம். நிலம் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பது செவ்வாய் பகவான். ஸோ உங்களுடைய கேதுக்கு செவ்வாய் நட்பு கிரகம்தான். அவர் ஐந்தாம் இடம் மேஷத்திற்கும் பன்னிரெண்டாம் இடம் விருச்சிகத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். பிள்ளைகள் வந்ததற்கு பின்பு நில யோகம் வீடு யோகம் உங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுடைய நிலமான சொத்தானது உங்கள் பிள்ளைகளுக்கு போய் சேர வாய்ப்புண்டு. அதேபோல் உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய நிலம் சொத்து உங்கள் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? இது முதல் விஷயம். இரண்டாவது நகை, கோல்டு. கண்டிப்பாக தாய் வழி நகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு குறைவு. வாழ்க்கை துணை வழியில் நகை பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. வெளிநாடு தங்க நகைகள், மறைமுகமான வழியில் தங்க நகைகள் மற்றும் புதையல் போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கு உங்களுக்கு எப்பவுமே யோகங்கள் உண்டு. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக யார்கிட்ட உங்களுடைய நகை பணமானது போய் சேரும் அப்படின்னு பார்த்தா ரிஷபராசிக்காரங்கிட்ட, ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்ககிட்ட உங்களுடைய நகை பணமானது போய் சேர வாய்ப்புகள் இங்கே அதிகமான முறையில் உங்களுக்கு உண்டு. இதில் யார் மூலமாக உங்களுக்கு வந்து இந்த நகை பணம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடகராசிக்காரங்க மற்றும் மீன ராசிக்காரங்க மூலமாக உங்களுக்கு நகை பணமானது, அது நகையானது கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஸோ இதற்கு அடுத்தபடியாக நான் சொல்லக்கூடியது கார், வண்டி, வாகனம். கார் வண்டி வாகனத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக உங்களுக்கு காரை விட டூ வீலர் யோகம் அதிகம். கார் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விரயத்தின் செலவு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். ஸோ குறிப்பிட்டு உங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் கார் வாங்கி தன்னிச்சையான முறையில் ஓட்டிக்கொள்வது உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசிக்காரங்க மற்றும் கடகராசிக்காரங்க மூலமாக அந்த கார் வண்டி வாகனம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் காரை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டூ வீலர் யோகம் உண்டு. ரிஷபராசிக்காரங்க மற்றும் துளாராசிக்காரங்க மூலமாக டூ வீலர் வண்டி வாகனம் யோகம் உண்டு. அல்லது அவருடைய வண்டி வாகனத்தை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக நான் சொல்லக்கூடியது பணம், பெருமளவு பணம், பெரிய பணத்தொகை யாருக்கு போய் சேரும் உங்களுடைய பணமானது, அல்லது யாருடைய பணம் ஆனது உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயம் கேது நட்சத்திரம் மூல நட்சத்திரம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வீடு, மனை, வண்டி வாகனம், தாய்வழி உறவுகள் இவர்களிடம் உங்களுக்கு பெருமளவு பணம் இவர்களிடமிருந்து கிடைப்பதற்கு யோகம் உண்டு. அதே போல் ஹோட்டல் வியாபாரம், டீச்சிங், கல்வித்துறை சார்ந்த ஏதாவது ஒரு தொழில் அல்லது வேலை பார்ப்பவர்கள், ஆன்மீகம் சார்ந்த வேலை தொழில் பார்ப்பவர்கள், இவர்களுக்கு பெருமளவு பணம் அந்த துறையின் மூலமாக கிடைக்கும். ஆனால் தன்னிச்சையான பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், அழகு ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட தொழில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் பெருமளவு பணம் உங்களுக்கு போயிடும். ஸோ இதில் தந்தை வழியில் இருக்கக்கூடிய உறவுகள், அந்த உறவுகள்கிட்ட பெருமளவு பணம் போய் சேர வாய்ப்புண்டு. ஸோ இதில் நீங்கள் கவனத்தோடு நீங்கள் எப்பவுமே இருக்க வேண்டியது, கன்னிராசிக்காரர்களிடம் உங்களுடைய பணமானது பொருளானது விரயமாக இருக்கும் போய் சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மீன ராசிக்காரர் மூலமாக உங்களுக்கு பெருமளவு பணம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன பதிவுகளில் நிச்சயம் உங்களுக்கு தேவையானதை யோசித்து பார்த்து அனுபவத்தில் கண்டீர்கள் என்றால் நிச்சயம் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.